நமஸ்காரம் sadhguru. நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் ஆகட்டும், இல்லை பொருளாதார நிலை ஆகட்டும், ரொம்பவே ரொம்ப மெதுவாக நம்ம முன்னேறி செல்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதனால் இந்த சமூகத்தில் பல மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு யாரோ ஆட்டி வைக்கிற ஒரு பொம்மை மாதிரி தான் அவங்க தெரியுறாங்க. இதனால் ரொம்ப ரொம்ப எளிமையாக பல பேரை வந்து பல விதமான ஒரு கெட்ட விஷயங்களுக்கு அடிமையாடுறாங்க. இதை எப்படி sadhguru தடுக்கிறது? அது இந்த புகையிலை பழகிறது, போதை, அந்த மாதிரியான
டாஸ்மாக்
அதான் sadhguru.
நாட்டுக்கு நல்லது தானே.
வீட்டுக்கு
பாருங்க, அங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அவரெல்லாம்.
ஆனா வீட்டுக்கு ரொம்ப கெடுதல் sadhguru.
பாருங்கம்மா, யாரோ கூப்பிடுறாங்க. இது ஏதோ ஒன்று தப்பாக போகுதுன்னு எப்போனுமே சாமானியமாக ஒரு சாமானிய மனத்துடைய தன்மை என்னன்னா, அது போய் சரிப்படுத்தலாம், அதை போய் சரிப்படுத்தலாம். அதை சரிப்படுத்த போனீங்கன்னா சும்மா ஒன்றுக்கு ஒன்று போயே இருக்கும். அது சரிப்படுத்த தேவையில்லை. யாரோ இங்கே பார்க்குறாங்க, கீழே தாழ்வத்தில் இருக்குது அவர் பார்வை. அங்கே பார்க்க வேண்டாம், அங்கே பார்க்க வேண்டாம், இப்படி பாரு அப்படி பாருன்னா அப்படி பார்க்க மாட்டான், அவன் அங்கேயே போயிடுவான். அவனுக்கு அதுக்கு மேலே ஒரு உயர்ந்தது நம்ம காட்டணும். அவனு பாவம் டாஸ்மாக்கில் போய் உட்காந்துக்கிறான், என்னத்துக்கு பண்ணுறான்? ஏதோ அவன் வாழ்க்கையில் அதே உயர்ந்த ஒரு அனுபவம் அவன் வாழ்க்கையில், அவனுக்கு இருக்கிற வாழ்க்கையில் அதே ஒரு உயர்ந்த அனுபவம் அவனுடைய தன்மையில். நாம் அதுக்கு மேலே ஒரு உயர்ந்த அனுபவம் அவனுக்கு வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்தா தானே அவன் அங்கே போகாமல் இன்னொரு இடத்துக்கு வரவா. இப்போ முக்கியமாக அதெல்லாமே நாம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக எடுக்க முடியாது. நாம் என்ன பண்ணணும்? நீங்கள் எது கொஞ்சம் நில்லுங்க பார்க்கலாம், உங்க இன்னொரு தடவை எப்படி. சரி, நாம் என்ன பண்ணணும்? ஊரில் ஒரு விளையாட்டு டீமோ ஒரு ஜிம்னாசியமோ ஏதோ ஒன்று உருவாக்குன்னா பசங்க என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் இதெல்லாம் பண்ணாங்கன்னா இப்படி இருக்கணும்னு ஆசை வந்துச்சு. சாயந்தரம் இப்படி குடிச்சு அங்கே இங்கே விழுகிற பதிலாக அவன் ஏதோ விளையாடணும், சாம்பியன் ஆகணும், ஏதோ ஒரு ஆர்வம் வரும் அவனுக்கு. வெற்றி அன்றது போதைக்கு மேலே போதை.
உண்மைதானே? மனிதனுக்கு வெற்றி என்றது போதைக்கு மேலே போதை தானே. வெற்றி என்றது அவனுக்கு காட்டணும். நாம் வெற்றிக்கு வாய்ப்பு உருவாக்கணும் பல விதமாக. அந்தந்த நிலையில எந்தெந்த நிலையில் இருக்கிறாங்க அந்தந்த நிலையை ஒரு வெற்றிகரமாக ஏதோ ஒன்று அவனை பெருமையாக செய்கிறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு உருவாக்கணும். அங்கே ஒன்றும் பெருமையாக வாழ்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை, குடிச்சு படுத்துக்கிறது தானே. அதே தான் உயர்ந்த தன்மையாக இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் உயர்ந்தது குடிச்சு படுத்துக்கிறதே உயர்ந்த தன்மையாக அவனுக்கு தெரியுது. என்னத்துக்குன்னா அதுக்கு மேலே ஒன்றும் வாய்ப்பு நாம் உருவாக்கல. அதை உருவாக்கணும், இல்லைன்னா இப்படி தான் போகும். அவ்வளோ சும்மா சொன்ன மாதிரி அவ்வளோ சுலபமாக நடக்காது. ஆனால் உருவாக்குற முயற்சி இருக்கணும் தானே. ஒரே நாளில் எது சரியாகாது. நாம் தொடர்ந்து உருவாக்கினா ஒரு தலைமுறையில் ஒரு மாற்றம் நாம் கொண்டு வர முடியும். எல்லாம் இருக்கிறீங்களே இல்லைங்கிற பண்ணணும் தானே. ஆரம்பிங்க. ஒரு இங்கே இருக்கிற 10 கிராமத்தில் ஒரு ஜிம்னாசியம் ஆரம்பிங்க. அட்லீஸ்ட் ஒரு 25-30 பேர் இளைஞர் விட்டுடுவாங்க குடிக்கிறது. கொஞ்சம் தசை வளர்த்துக்கணும், அது பண்ணணும், குஸ்தி பண்ணிக்கணும், ஏதோ பண்ணிக்கணும்னு ஆர்வம் வந்துவிடும். ஒரு வாலிபால் டீம் போடுங்க, அவரு கொஞ்சம் விட்டுடுவாங்க. இப்படியே என்னென்ன முடியுமோ அங்கே பண்ணணும். இது விட்டுடுன்னு யாரும் விட மாட்டான். அவன் என்ன பண்ணியிருக்கிறானோ அதுக்கு ஒரு உயர்ந்தது அடுத்தபடி காட்டினா அங்கே போயிட்டான் இது தானாகவே விழுந்துடும், அவ்வளோதான். இப்படி பண்ணாதான் சமூகத்தில் வெற்றிகரமாக அதை உருவாக்க முடியும். விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு போதனை பண்ண போதனைக்கு போதைக்கு போதையே நல்லா இருக்கு.